வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 18ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று சந்திரன் துலாம் ராசியில் இருக்கிறார். இன்று மதியம் 3:57 வரை சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பதும், அதற்கு பிறகு 3:57 சுவாதி நட்சத்திரம் முடிந்து விசாக நட்சத்திரத்திற்கு சந்திரன் நட்சத்திர மாற்றத்தை அடைய இருக்கிறார். இப்பொழுது கிரக நிலைகளை பார்க்கலாம். மேஷ ராசியில் செவ்வாய் கிரகம், இன்னும் அவர் அஸ்வினியில் சென்று கொண்டிருக்கிறார். கேதுவுடைய நட்சத்திர தொடர்பில் அவர் இருக்கிறார். ரிஷபத்தில் தனித்த குருவாக இருக்கிறார். அவர் சந்திரனுடைய ரோகிணியில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மிதுன ராசியில் 3 கிரகங்கள், ராஜகிரகமான சூரியனும் அந்த வீடு கொடுத்த புதன் கிரகமும் சுக்கிரன் கிரகமும் அங்கு இணைந்திருக்கிறார். கன்னி ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். அவரும் சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. துலாம் ராசியில் சந்திரன் இன்று முழுவதும் காலை, அதாவது மதிய நேரம் 3:57 வரை சுவாதியிலும், அதற்கு பிறகு விசாகத்திலும் சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அதன் பிறகு கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். அவர் குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்கிறார். மீன ராசியில் ராகு கிரகம் செல்கிறார். அவர் புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் செல்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் சுருக்கமாக பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சந்திரன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆனாலும் 7 ஒரு மாரக வீடு, 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்குடைய சந்திரன் சுகஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்தில் இருந்தாலும், சாரம் கொடுத்த ராகுவுடைய சாரமாக இருந்தாலும் சரி, அடுத்து மதியத்திற்கு பிறகு வரக்கூடிய குருவினுடைய சாரமாக இருந்தாலும் இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. ராகுவுடைய தொடர்பு விரயங்களை கொடுக்கலாம். மதியத்திற்கு பிறகு வாக்கில் பிரச்சனை, உணவினால் ஆரோக்கிய குழப்பங்கள் ஏற்படலாம். ஸோ இவர்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, உணவில் அதிக கட்டுப்பாடு, பேச்சில் நிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள். ராசிநாதன் ஆட்சியாக மேஷ ராசியிலே செவ்வாய் வந்துவிட்டாலும் அவர் கேதுவுடைய சாரத்திலே செல்வது ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இவர்களுக்கு தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய நிலை போல இருக்கிறது. மாலை 3:57ற்கு பிறகு சுவாதி முடிந்து விசாகம் வந்த பிறகு அதிகமான ஒரு பேச்சில் நிதானம் அப்படிங்கிற பலனாக மாறுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்ல பலன்கள். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு முயற்சி ஸ்தானம் 3ஆம் வீட்டிற்குடைய சந்திரன் 6ஆம் வீட்டில் மறைகிறார். சாரம் கொடுத்த கிரகம் ராகுவாக இருந்து அந்த ராகு செல்லக்கூடிய புதன் 2ஆம் வீட்டில் ஆட்சியாக இருப்பது இன்று மாலை 3:57 மணி வரை இவர்களுக்கு நல்ல நிலை, லாபங்கள் ஏற்படும். உத்தியோகத்திலும் சரி, குடும்ப வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியது இருந்தால் 3:57 மணிக்கு முன்னர் பேசிக்கொள்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதன் பிறகு உங்களுக்கு ஜென்ம குருவுடைய பலனாக நடக்க இருக்கும். ஸோ முக்கியமான விஷயங்களை 3:57ற்கு பிறகு தவிர்த்து கொள்வது ரிஷபத்திற்கு நல்ல பலன்களாக இருக்கும். கணவன் மனைவி அதிக ஒற்றுமை, விட்டு கொடுப்பதன் மூலியமாக மட்டுமே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை ரிஷபராசி காட்ட வேண்டும். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் ராகு சாரத்தில் மதியம் 3:57 வரை செல்வது பணியில் நல்ல வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். பெண்களால் சில ஆதாயமும் ஏற்படும். பணியிடத்தில் பெண்களால் சில குழப்பங்களுக்கும் வாய்ப்பிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக அதிக கவனத்தோடு நீங்க பெண்களுடன் பழகும் பொழுது உத்தியோகத்திலும் சுய தொழிலிலும் அதிக கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசியுடைய அதிபதி சந்திரன் இன்று 4ஆம் வீட்டில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சாரம் வாங்குவது எல்லாமே இவர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், பிரயாணங்களால் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், சில இடமாற்றங்கள் குறித்த விஷயங்கள் இன்று பேசப்படும். எல்லாமே நன்மை கொடுக்கும். ஆனாலும் ஆரோக்கிய ஸ்தானத்திற்குடைய அந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் இவங்களுக்கு 12இல் மறைவது வீட்டிற்கான சில சுப விரயங்களை, வீட்டிற்கு தேவையான இன்டீரியர் வேலைகள், இது மாதிரியான விரயங்களாக இருக்கலாம். இல்லைன்னா ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகளாக சிலருக்கு ஏற்படலாம். எப்படி இருந்தாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியினால் பணிச்சுமையால் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கு தயாராக இருக்கிறது. அதிக கவனம் கடகராசி எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு விரையாதிபதி சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். சாரம் கொடுத்த கிரகமும் பார்த்தீங்கன்னா ராகுவாக இருந்து அந்த ராகு கிரகம் அஷ்டமத்தில் இருப்பது முக்கியமாக இது விபரீத ராஜயோகமாக சில எடுத்த முயற்சிகள் எதிர்பார்க்காத வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக இதெல்லாமே மெட்டீரியல் விஷயங்களாக, பணத்தை சம்பந்தப்படுத்த விஷயமாக இருக்கும். உறவில் இதில் சிக்கலை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இளைய சகோதர சகோதரி வகையில் சிம்மராசி அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அவர்களோடு நீங்க உறவில் கூட சரியான விட்டு கொடுத்தல் இது போன்ற சில கவனமான பலன்களாக இன்று கையாள வேண்டும். புதிய முயற்சிகளிலும் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது ரொம்ப முக்கியமான நிலை. மாலை 5:57 பிறகு ஓரளவிற்கு இவர்களுக்கு நன்மை இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயங்களிலும் ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் இரண்டில் இருக்கக்கூடிய கேதுவிற்கும் சொல்லப்படக்கூடிய பலனாக இருக்கிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இவங்களுடைய வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் ராகு சாரத்தில் இருப்பது, அந்த ராகு பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டில் இருப்பது இது மறைமுகமாக திருமண வாழ்வில் ஏதோ ஒரு கோல்டு வார் போன்ற நிலையை கொடுக்கலாம். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து அதிக எச்சரிக்கையுடன் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பணியிடத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் கன்னிராசி நண்பர்கள் இன்று அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். பேசும் பொழுது சற்று நிதானத்துடன் பேசுவது ரொம்ப நல்ல நிலை. எதிரிகளுடைய பலத்தை அண்டர் எஸ்டிமேட் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு முக்கியமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பலனாக வருகிறது. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்று முழுவதும் இருக்க போகிறார். பணிச்சுமை அதிகம் இருக்கும். தொழில் தொடர்பான சில பிரயாணங்கள், அலைச்சல்கள் இவர்களுக்கு ஏற்படும். சில குழப்பங்களும் மனதில் பணி தொடர்பாக, தொழில் தொடர்பான சில குழப்பங்களாக மனதில் ஏற்படும். பணிக்கான பிரயாணங்களாக இருந்தாலும் அதில் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தொடர்ந்து அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு தந்தை ஸ்தானத்திற்கு உடையவராக இருக்கக்கூடிய சந்திரன், அதே சந்திரன் பாதகாதிபதி 12இல் மறைகிறார். இது பெரிய பாதக வேலைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தந்தைக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஸோ ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் மற்றும் ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஜோதிடத்தின் மூலியமாக நாம் உணர முடியும். தந்தையோடு வாக்குவாதம் தவிர்ப்பது, தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையுடன் இருப்பது இன்று நல்ல பலன். தந்தை பற்றிய கவலைகள் சிலருக்கு ஏற்படலாம். வெளிநாடு பிரயாணங்களில் இருக்கக்கூடிய தடை தொடர்பான குழப்பங்கள் சிலருக்கு பணி தொடர்பாக ஏற்படலாம். மன அழுத்தம் தவிர்த்து மனதை சற்று ரிலாக்ஸ்டாக வைத்துக் கொள்வது நல்ல பலன் கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. எங்கும் நிதானம், எதிலும் நிதானம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு அஷ்டமாதிபதி சந்திரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக எடுத்த முயற்சிகளில் சரியான முயற்சியா அப்படிங்கிறத யோசித்து நீங்க முயற்சிகளை தொடர வேண்டும். தேவையில்லாத பிடிவாதங்கள் மூலியமாக ஆரோக்கியத்தை நீங்களே சிக்கல் படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையாக மாறக்கூடும். வாழ்க்கை துணையுடைய விஷயங்களில் அவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இதனால் குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க விட்டு கொடுத்து வாக்குவாதத்தை தவிர்த்து குடும்ப வாழ்வை சரியான முறையில் நீங்க பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிடிவாதத்தை தவிர்த்து சற்று குழந்தைகளிடமும் நீங்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்ல நிலை. தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தனுசு ராசி காட்ட வேண்டும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு நண்பர்கள், வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னர்ஸ் இவர்களை குறிக்கக்கூடிய 7ஆம் அதிபதி சந்திரன் இவர்களுடைய 10ஆம் வீட்டில் இருப்பது. அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கிரகங்கள் எல்லாமே 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானம் 6ஆம் வீடோடு கனெக்ட் ஆகுது. பணியில் திடீர் வளர்ச்சி, பணியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். பணியில் உத்தியோகத்தில் உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல நிலை இவர்களுக்கு இன்று காதில் கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பாக இன்று இருக்கும்.
ஆனாலும் குடும்ப வாழ்வில் கணவன் மனைவியிடையே சற்று அனுசரணையாக விட்டுக் கொடுப்பது ரொம்ப நல்ல பலன் அளிக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே தொடர்ச்சியாக மகரத்திற்கும் இருக்கிறது. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஆறுக்குடையவராக இருக்கக்கூடிய சந்திரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த 9 பாக்கியஸ்தானம், அதே சமயம் பாதகஸ்தானமாகவும் வருவது. கண்டிப்பாக குழந்தைகளுடன் வாக்குவாதம் தவிர்ப்பது ரொம்ப நல்ல பலன். தட்டி கொடுத்தால் மட்டுமே அவர்களை நீங்க அனுசரித்து உங்களுடைய சரியான ஒரு ஹேண்ட்லிங் அவர்களை தட்டி கொடுப்பதன் மூலியமாக நீங்க சரியா சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். உணவில் அதிக கவனம் தேவை. பேச்சில் நிதானம், ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். உணவின் மூலியமாக மட்டுமே உங்களுடைய ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு இந்த கிரகங்கள் மூலியமாக உணர முடிகிறது. குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். புதிய முடிவுகளில் ஓவர் கான்பிடன்ஸ் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கும்பராசி பணி பற்றிய கவலைகள் வந்து போகும். அடுத்தது மீனத்திற்கு பார்க்கலாம். மீனராசிக்கு இன்று சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திராஷ்டமம். விரயங்களை குறைத்துக் கொள்வது நல்ல பலன் அளிக்கும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது, தாயார் ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், இவை எல்லாமே குடும்பத்தில் அனைவருடைய ஆரோக்கியத்திலும் சற்று அதிகமான ஒரு கவனமான ஒரு சில விஷயங்களை கையாள தொடங்குவது வரக்கூடிய நாட்களில் இவர்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை அளிக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 18ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமைக்கான பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.